போன்ஜூர், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஹோட்டல் கறின்னு சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன். அது வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அது ஒன்றும் ரொம்ப பெரிய இது கிடையாது. ஆனால் அதோடைய பேர் வந்து ஹோட்டல் கறி. அதனால் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கறி இலை தாளிப்பு, பட்டை, கிராம்பு, கறி இலை, ரவங்கப்பூ, ரெண்டு ஏலக்காய் அதை போட்டுட்டு நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயமாக வந்து எடுத்துக்கினேன். ஒரு சிவப்பு வெங்காயம், ஒரு வெள்ளை வெங்காயம்னுட்டு. அது கூடயே வந்து ஒரு ஒரு பாதி பச்சை மிளகா எடுத்துக்கினேன். இது கொஞ்சம் காருதுன்னு சொல்லிட்டு இது கூடயே வந்து கொஞ்சோண்டு இஞ்சியும் ஒரு எட்டு பல்லு பூண்டுன்ற மாதிரி வந்து இதை வந்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா நசுக்கிட்டு நம்ம வந்து அதை இதையும் வந்து நம்ம அந்த கறியில் வந்து நம்ம போட போகிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நசுக்கி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இதை வந்து இப்போ நம்ம இந்த கறியிலையும் போட்டுட்டு இதையும் வந்து நம்ம வந்து நம்ம வத வதக்கணும். இந்த வெங்காயத்தையும் இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவையும் நம்ம வந்து வதக்கணும். இது வந்து நீங்கள் ரொம்ப அப்படியே ஒரு தீர மாதிரிலாம் வதக்கக்கூடாது தெரியுதுங்களா. கொஞ்சம் லேசாக கண்ணாடி போல் இருந்தாக்கா போதும். இது கூடயே வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி பழமும் வந்து நான் அதில் வெட்டி நான் அதில் போடுறேன். இதையும் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து வதக்கணும். வதக்கிட்டு இப் உடனே வந்து நம்ம அந்த தூளுங்க வந்து போட போகிறோம். தூளுங்க வந்து சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இது எல்லாமே வந்து நான் மேசக்கரண்டி அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் எல்லாமே ஒரு கரண்டி அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதையும் வந்து நம்ம அந்த கறியில் வந்து போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் நேரம் கலரி விட்டுடுவோம். நம்ம நல்லா கலரி விட்டுட்டு அது நம்ம தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. ஏன்னா நம்ம போட போகிற கறியில் வந்து அந்த கறி வந்து தண்ணி விடும். இப்போ வந்து நம்ம அந்த கறியையும் நம்ம அந்த சோஸ்லேயே நம்ம போட போகிறோங்க. போட்டுட்டு நம்ம வந்து அதை நல்லா கலரி விட்டுடுவோம். கலரி விட்டுட்டு நம்ம வந்து தண்ணிலாம் ரொம்ப ஊற்ற தேவையில்லை. ஏன்னா நான் தான் சொன்னேன்ல கறி வந்து தண்ணி விடும்னுட்டு. நம்ம வந்து இப்போது அந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு வந்து நசுக்கணும் இல்லையா, அது கூட வந்து நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் நசுக்கணும் பாருங்கள். அதனால் வந்து ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக இப்போ வந்து நான் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு நான் வந்து இதில் உப்பு போட போகிறேன். போட்டுட்டு நம்ம நல்லா அதை வந்து கொஞ்சம் நேரம் க மெனாஜ் பண்ணி விட்டுட்டு வெறும் மூடி போட்டு நம்ம அப்படியே விட்டுட வேண்டியதாங்க. ஓகேங்களாங்க. நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா நீங்களே பார்ப்பீங்க அந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது வந்து அந்த கறி வந்து எப்பயுமே தண்ணி விடும். கோழிக்கறி நீங்கள் எந்த கறியில் வேணாலும் நீங்கள் செய்யுங்க. எப்பயுமே வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் விடுங்க தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி. ஓகே பாருங்கள், சூப்பராக வந்துக்கிறாரு ஹோட்டல் கறி. எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி சோறு, நான் செஞ்ச அந்த ஹோட்டல் கறி கூட வந்து ரசமும் வேறு கொஞ்சோண்டு செஞ்சுக்கிறேன். ஏன்னா நேற்றுலாம் வந்து கொஞ்சம் கறி குழம்பு அப்படிலாம் வச்சோம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து சரி ரசம் வச்சு இந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிறேன். வளாங்க. என் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு இது தாங்க. ஓகேங்களாங்க. சரிங்க, நீங்களும் வந்து இந்த ஹோட்டல் கறியை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. ஓகே, பாய்.